nithishKumar வெற்றி செல்லாது, திடீரென குண்டை தூக்கி போட்ட உச்சநீதிமன்றம், அச்சத்தில் modi. அதாவது பீகாரில் இடஒதுக்கீடு வரம்பை உயர்த்தி nithishKumar அரசு கொண்டு வந்த சட்டத்தை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருந்தது. இந்த நிலையில்தான் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான முதற்கட்ட விவரங்களை பீகார் அரசு வெளியிட்டது. அதன்படி பீகார் மக்கள் தொகையில் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், இருபது சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் பட்டியலின பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் மாநில மக்கள் தொகையில் பதினஞ்சு புள்ளி ஐந்து சதவீதம் பொது பிரிவினர் என கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சாதிவாரி மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டு வரம்பை உயர்த்த முடிவு செய்து பீகார் அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் அளித்தது. குறிப்பாக இடஒதுக்கீடு வரம்பை ஐம்பது சதவீதத்தில் இருந்து அறுபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்த பீகார் சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. பட்டியல் சமூக மக்களுக்கு பதினாறு சதவீதத்தில் இருந்து இருபது சதவீதமாக இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டது. மேலும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு நாற்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்க மசோதா வழிவகை செய்யப்பட்டது. ஆனால் இடஒதுக்கீடு வரம்பை உயர்த்திய பீகார் அரசின் நடவடிக்கையை பாட்னா உயர்நீதிமன்றம் கடந்த ஜூன் மாதம் ரத்து செய்தது. மேலும் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பீகார் அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த இந்திய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட், நீதிபதிகள் ஜே பி பார்திவாலா மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் கொண்ட அமர்வு உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க மறுத்துவிட்டது. ஆனால் வழக்கை விசாரிக்க ஒப்புக்கொண்டது. இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறும் எனவும் உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் உச்சநீதிமன்றத்தை மீறி பீகார் அரசு செயல்பட்டு வந்தால் உறுதியாக அரசாங்கம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது முதல்வராக உள்ள நிதிஷ்குமாரின் வெற்றியும் செல்லாது என்ற அறிவிப்பு கூட உச்சநீதிமன்றம் வெளியிடலாம் என்ற எச்சரிக்கையும் விடுத்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாஜக ஆட்சி அமைத்ததற்கு முக்கிய காரணமே நிதிஷ்குமாரின் கூட்டணிதான். தற்போது உச்சநீதிமன்றம் விடுத்த எச்சரிக்கை பாஜக தலைமையான modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.